வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். அந்த ஒரு நொடியில் துபாய் வானத்திலிருந்து Tejas மறைந்தவுடன் தகவல் உலகத்தின் இருண்ட பக்கத்திலிருந்து எழுந்தது ஒரு ரகசிய படையெடுப்பு. பாகிஸ்தான் சீனா டிஸ்இன்ஃபோ நெட்வொர்க்குகள் ஒரே நேரத்திலே செயல்பட்டு 100, 200 அல்ல 500 போலி பதிவுகளை வெளியிட்டன. ஒரே மாதிரி ஹேஷ்டேக்கள், ஒரே மாதிரி வாக்கியங்கள், ஒரே மாதிரியான பொய்கள். ஆனால் அந்த பொய்களின் நிழலில் நமக்கு கிடைத்திருக்கும் தகவல்கள் ஒரு புதிய திசையை காட்டுகின்றது. பாகிஸ்தானின் JF-17 பற்றிய உள்ளக ரகசிய கோப்புகள், பாகிஸ்தான் விமானப்படையை பதற வைத்த silent panic பதிவுகள், ஆபரேஷன் சிந்தூரில் நடந்த உண்மையான மின்னலை அழிவு. இது துபாயிலிருந்து தொடங்கிய பனிக்கட்டியின் முனை மட்டுமே. அதற்கு கீழே இருக்கின்றது பாகிஸ்தான் விமானப்படையின் JF-17 விமானத்தின் மிகப்பெரிய மறைக்கப்பட்ட தோல்வி. அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். நேற்று துபாய் ஏர் ஷோவில் இந்திய விமானப்படையின் Tejas விமான விபத்து ஏற்பட்டவுடன் பாகிஸ்தான் சீனா டிஸ்இன்ஃபோ நெட்வொர்க்குகள் சமூக வலைதளங்களில் போட்டி போட்டுக் கொண்டு Tejas பற்றிய புனைகதை பிரச்சாரங்களை ஆரம்பித்தன. ஒரு நெட்வொர்க் மட்டும் குறைந்தபட்சம் 500 போலி பதிவுகளை வெளியிட்டது. வெவ்வேறு பெயர்களில், ஆனால் கிட்டத்தட்ட ஒரே வாக்கியங்கள் மற்றும் ஹேஷ்டேக்களுடன் அந்த பதிவுகள் சமூக வலைதளங்களில் சுற்றி கொண்டிருக்கின்றன. மற்றொரு பாகிஸ்தானிய பிரச்சார நெட்வொர்க் ஒரே நேரத்தில் Tejas விமானத்தின் கட்டமைப்பு விரிசல் மறுசீரமைக்கப்பட்டது என்று போலி ஆவணங்களை வெளியிட்டது. உளவுத்துறை வட்டாரங்கள் இதை முன்னேற்பாடு செய்யப்பட்ட தகவல் வெடிப்பு என்று கூறுகின்றார்கள். இன்று பாகிஸ்தானிய சமூக வலைதளங்களிலே ட்ரெண்டாக அடிபடுவது இந்திய தயாரிப்பு Tejas விமானம் பாகிஸ்தான் தயாரிப்பு JF-17 விமானத்தை ஒப்பிட்டு JF-17 விமானத்தின் அருமை பெருமைகளை கூறும் பதிவுகள். இது அவர்களுக்கு மற்றொரு விதத்தில் உதவுகிறது. அது என்னவென்றால், இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் JF-17 விமானத்திற்கு ஏற்பட்ட தோல்வியை திசை திருப்ப உதவுகின்றது. அதனால் தான் இன்று JF-17 விமானம் பற்றி வெற்றி செய்திகள் பாகிஸ்தானிய சமூக ஊடகங்களிலே மழை போல் பொழிந்து ஒரே வெள்ளம். ஆனால் உண்மையில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகள் மத்தியில் ஆபரேஷன் சிந்தூரின் அதே JF-17 விமானம் வெளிப்படையான மோதல்களை ஏற்படுத்தி உள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடந்த பின்னர் பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகளின் விமானப்படையை விட அதிக வெடிப்பை எந்த அமைப்பும் உணரவில்லை. எல்லை கடந்து இந்தியா தாக்கியது என்பது ஒரு விஷயம். அந்த தாக்குதலை பாகிஸ்தான் விமானப்படை கண்டதே இல்லை என்பது உண்மையான அவமானம். இது டாக்டிக்கல் தவறு அல்ல, ஒரு நாட்டின் விமான பாதுகாப்பு முறையை பிளந்து விட்டது என்பதற்கான நேரடி சான்று. ஆபரேஷன் சிந்தூர் முடிந்து அந்த இரவே பாகிஸ்தான் விமானப்படையின் உள் அறைகளில் தொடங்கிய silent panic இன்னமும் முடிவடையவில்லை. அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கிறீர்களா? இது பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவற விட மாட்டீர்கள்.
ஆபரேஷன் சிந்தூருக்கு முன் பாகிஸ்தானிய விமானப்படை தன்னை நாட்டின் வானின் காவலன் என்று பெருமைப்பட்டுக் கொண்டே இருந்தது. ஆனால் அந்த காவலன் முதல் 2 மணித்தியாலத்திலேயே குப்பையாக கீழே விழுந்து கண் மூடியது. இந்தியாவும் தாக்குதல் நடத்திய இலக்குகள் அனைத்துமே பாகிஸ்தான் விமான தளங்கள், அவர்களது ராடார் நிலையங்களும் தான். பாகிஸ்தானுக்கு தாக்குதல் நடத்துவதற்கு இந்தியா எந்த பாதையை பயன்படுத்தியது, எந்த திசையில் நுழைந்தது, எந்த கணத்தில் விமானப்படையின் ராடார் வலையமைப்பு குலைந்தது, எந்த ஒன்றுக்குமே போர் முடிந்து 48 மணி நேரம் வரை பாகிஸ்தான் விமானப்படையிடம் பதில் இல்லை. இதனால் தான் ஆபரேஷன் சிந்தூர் பின்னர் நடந்த முதல் உள்கூட்டத்தில் பாகிஸ்தான் விமானப்படை அதிகாரிகள் தலைகுனிந்து அமர வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த உள்கூட்டத்தில் நடந்த முக்கியமான சம்பவத்தை வெளியில் அவர்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். பாகிஸ்தான் தரைப்படை அதிகாரிகள் விமானப்படையை நோக்கி சொன்ன ஒரே ஒரு வரி, நாங்கள் எல்லையை காக்கும் பொறுப்பு எடுத்தோம், நீங்கள் வானத்தை கூட காக்க முடியவில்லை. இந்த ஒரு வரியே விமானப்படையின் மன உறுதியை முழுமையாக உடைத்து விட்டது. அந்த ஒரு வாக்கியம் பாகிஸ்தானின் ராவல்பிண்டி GHQ-வின் உள்ளே இன்று வரை பேசப்படும் மிகப்பெரிய அவமானமாக உள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் உண்மையில் பாகிஸ்தான் விமானப்படை பாதுகாப்பு அமைப்பை 3 இடங்களில் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. முதலில் ராடார் வலையமைப்பு. பாகிஸ்தானில் இருக்கும் 21 ராடார் கண்காணிப்பு நிலையங்கள் இந்தியா தாக்குதலை தொடங்கி சில நொடிகளில் செயலிழந்தது. அதன் பின் பாகிஸ்தான் வானில் என்ன நடக்கிறது என்றே தெரியாத இருள் உலகில் இருந்தது பாகிஸ்தான் விமானப்படை. பாகிஸ்தான் விமானப்படை அதிகாரிகள் இதை டெக்னிக்கல் ஃபெயிலியர் என்று காட்ட முயன்றார்கள். ஆனால் அந்த டெக்னிக்கல் ஃபெயிலியர் எல்லாம் முழுக்க முழுக்க கற்பனைதான். இந்தியா பயன்படுத்திய சில குறுகிய அலைவரிசை தகர்ப்பு முறைகள் பாகிஸ்தானின் கண்காணிப்பு கருவிகளுக்கு முற்றிலும் புதியது. இந்த அலைவரிசை முடக்கம் பாகிஸ்தானை தடுப்பு இல்லாத தாக்குதல் மைதானமாக திறந்து விட்டது. இரண்டாவது JF-17 பற்றிய உண்மை. பாகிஸ்தான் பெருமைப்படுத்திய JF-17 விமானம் ஆபரேஷன் சிந்தூர் நடந்த இரவில் ஒரு முறை கூட வானில் எழவில்லை. காரணம் ஒன்றுதான், அந்த விமானம் இருக்கும் தளங்களில் கிரவுண்ட் கண்ட்ரோல் சிக்னல்கள் முற்றிலும் முடங்கியது. சிக்னல் இல்லாமல் அவர்கள் JF-17 விமானத்தை வானில் அனுப்ப முடியாது. இந்தியா பயன்படுத்திய எலக்ட்ரானிக் டிஸ்ட்ரப்ஷன் காரணமாக சில தளங்களில் உள்ள வழிகாட்டி அமைப்பு செயலிழந்தது. இதனால் JF-17 Pakistan இணையத்தில் இருக்கும் உயிருள்ள விமானம் என்ற பெயர் அந்த இரவில் உயிரற்ற உலோக சட்டகமாக மாறிவிட்டது. மூன்றாவது முன்னெச்சரிக்கை எச்சரிக்கை மையங்கள். பாகிஸ்தானின் ஏர்லி வார்னிங் அமைப்பு இந்திய ராணுவ அசைவுகளை துல்லியமாக பிடிக்கவில்லை. அவர்கள் பார்த்த சில பெயிண்ட் சிக்னல்களை சாதாரண எல்லை அசைவு என்று டிஸ்மிஸ் செய்து விட்டார்கள். அதனால் அந்த அசைவு இந்தியாவின் நிழல் நுழைவு பாதை. அதனூடாகவே இந்தியா ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்குள் பறந்தன. ஆபரேஷன் சிந்தூர் பின்னர் நடந்த உள் ஆய்வில் ஒரு அதிர்ச்சி உண்மை வெளிவந்தது. பாகிஸ்தான் விமானப்படையில் உள்ள சில முக்கிய முன்னெச்சரிக்கை மையங்கள் பழைய தரத்திலேயே இருந்தன. அவை புதிய குறுகிய கதிர்வீச்சு மறைவு கொண்ட சாதனங்களை டிடெக்ட் செய்யக்கூடிய அளவுக்கு மேம்படுத்தப்படவில்லை. இந்தியா பயன்படுத்திய சில Electronic masking முறைகள் அந்த பழைய மையங்களுக்கு தெரியவே தெரியவில்லை. இந்த உண்மையை மறைக்க பாகிஸ்தானுக்கு பயன்படுத்திய சில உபகரணங்களை ரிப்பேர் என்ற பெயரில் மறைத்து வைத்திருப்பது என்று உள்ளே பேசப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் நிகழ்ந்த 48 மணி நேரத்திற்கு பின்னர் பாகிஸ்தான் விமானப்படையின் உள் அறைகளில் நடந்த பெரிய அவசர கூட்டத்தில் ஒரு மூத்த அதிகாரி மிக கொடுமையான ஒரு வரி சொன்னதாக கூறப்பட்டது. இந்தியா நம்மை அட்டாக் செய்யவில்லை, நம்முடைய பலவீனத்தை அளவிட்டது என்றார் அந்த அதிகாரி. இந்த ஒரு வரியே பாகிஸ்தான் விமானப்படையின் தோல்வி மிக தெளிவாக விவரிக்கின்றது. இந்தியா எந்த பெரிய வெடிபொருள் தாக்குதலையும் நடத்தவில்லை. Reverse surveillance, signal disruption, stealth movement இந்த மூன்றையும் ஒன்றாக பயன்படுத்தி பாகிஸ்தான் விமானப்படையின் உயிரை கசக்கி சோதித்தது. இதற்கிடையில் மிக முக்கியமான ரகசிய உண்மை ஒன்று, பாகிஸ்தான் விமானப்படை இந்த முழு சம்பவத்திற்கான பிளாக் பாக்ஸ் பதிவுகள் சில தளங்களில் பாதுகாப்பாக இல்லை. சில தகவல் தொடர்பு பதிவுகள் அந்த இரவு காணாமல் போய்விட்டன. இது பாகிஸ்தான் விமானப்படையின் உள்வட்டாரங்களில் ஒரு ரகசிய சந்தேகத்தை உருவாக்கியது. இந்தியா டிஸ்டர்ப் செய்ததா அல்லது நம்முடைய அதிகாரிகள் தகவலை மறைக்கின்றார்களா? இந்த சந்தேகம் பாகிஸ்தான் விமானப்படையை இரண்டு விதமாக உடைத்தது. ஒன்று, வெளிநாட்டு எதிரியை பற்றிய பயம். இரண்டு, தங்கள் சொந்த அமைப்பின் உள்தன்மையை பற்றிய பயம். இந்த இரட்டை பயம் ஒரு விமானப்படையை முடக்குவதற்கு போதுமானது. இந்தியாவின் விமானத்திறன் பற்றி பாகிஸ்தானில் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடந்தது. இந்தியா உயர் தொழில்நுட்ப தளங்களில் சிக்னல் குறியாக்கம், மின்னணு மறைத்தல், ராடார் விலகல் ஆகியவற்றை கூட்டி செயற்படுத்துகின்றது. இதை பாகிஸ்தான் விமானப்படை எதிர்கொள்ள வேண்டிய கருவிகளே இல்லாத நிலை. அதற்கு மேலாக இந்தியா தன் வான் பாதுகாப்பை முழுமையாக செயற்கைக்கோள் கண்காணிப்புடன் இணைத்திருக்கின்றது. பாகிஸ்தான் கண்காணிப்பு மையங்கள் இன்னமும் தனித்தனி. இந்த அமைப்பு வேறுபாடே ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகள் இந்தியாவுக்கு எளிதாக்குகின்றது. பாகிஸ்தான் விமானப்படையின் உண்மையான சரிவு இன்னும் ஒரு முக்கியமான காரணத்தால் ஏற்பட்டது. அது பயம். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் பின்னர் பாகிஸ்தான் பைலட்களின் மனநிலையில் ஏற்பட்ட சரிவு அவர்களுக்கு பாதுகாப்பு கட்டமைப்பிலே மிக ஆழமான பிரச்சனையாக மாறியுள்ளது. இந்தியாவின் தாக்குதல் திறன் தொழில்நுட்பம் அவர்கள் மனதில் ஒரு நிழல் போல் நின்று விட்டது. JF-17 விமானிகள் என்னால் பார்க்க முடியாத எதிரி எப்போது வருவார் என்று யாருக்கு தெரியும் என்ற பயத்தில் பறக்க தயங்கினார்கள். ஒரு விமானப்படைக்கு பைலட்களின் தன்னம்பிக்கை தான் உயிர். அந்த தன்னம்பிக்கையை ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானில் மிகவும் குறைந்த நிலையில் இருந்தது. இதற்கிடையில் அசீம் முனீர் விமானப்படைக்கு கொடுத்த உத்தரவு, இந்தியா மீண்டும் நுழைந்தால் 10 நிமிடத்திற்குள் வானில் எழ வேண்டும். இது ஒரு உத்தரவு, ஆனால் இது விமானப்படைக்கு அழுத்தமும் கூட. அவர்களுக்கு புதிய உபகரணங்கள் இல்லை, புதிய கண்காணிப்பு முறைகளும் இல்லை. இருந்தாலும் இந்தியா காற்றின் நிழல் போல் நகரும் திறனை அவர்களுக்கு எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் விமானப்படையை வெறும் தோற்கடிக்கவில்லை, அது அந்த விமானப்படையின் உள்ளார்ந்த அடித்தளத்தையே உடைத்து விட்டது. ராடார் நம்பிக்கை, பைலட் நம்பிக்கை, கொமாண்ட் நம்பிக்கை, இந்த மூன்றும் ஒரு வான்படையின் முதுகெலும்பு. ஆபரேஷன் சிந்தூர் அந்த முதுகெலும்பை முற்றிலும் உடைத்து எறிந்தது. இந்தியாவுக்கு இதற்காக குண்டுகள் வேண்டியதில்லை. இந்தியாவுக்கு நுண்ணறிவும் மின்னணு ஆட்சியும் போதும் என்று பாகிஸ்தான் விமானப்படை என்று புரிந்து கொண்டிருக்கின்றது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் பாகிஸ்தான் விமானப்படைக்குள்ளே அதிகம் பேசப்பட்டது JF-17 பற்றிய உண்மைதான். வெளியில் அவர்கள் JF-17ஐ பாகிஸ்தானின் பெருமை என்று புகழ்ந்தாலும் உள்ளே அந்த விமானத்தை பற்றிய அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்தன. JF-17 வெளியில் ஒரு விலை குறைவான அதிவேக முன்னணியான போர் விமானம் என்ற பெயரில் இருந்தாலும் அதன் உண்மையான சோதனை ஆபரேஷன் சிந்தூர் இரவில் தான் நடந்தது. அதிலும் அது தன்னை நிரூபிக்கவில்லை, தன்னை மறைத்துக் கொண்டது. JF-17 இருக்கும் பல தளங்களில் ground-control signal முற்றிலும் இருளாகி இருந்தது. விமானிகள் வானில் எழுவதற்கான அனுமதி கேட்டபோது வழிகாட்டி மேசையில் இருந்த அதிகாரிகள் பரவுங்கள் என்று சொல்ல முடியாத நிலை.
அவர்கள் கொடுத்த ஒரே பதில், சிக்னல் நிலைமை உறுதியாக இல்லை. இந்த ஒரு வரி அந்த இரவில் JF-17க்கான மரண அறிவிப்பாக இருந்தது. பாகிஸ்தான் விமானப்படையில் உள்ளே சொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய ரகசியம், JF-17 விமானத்திற்கு மிகுந்த மின்னணு தகர்ப்பு சூழலில் வேலை செய்யும் திறன் இல்லை. இந்தியா பயன்படுத்திய குறுகிய அலைவரிசை மறைப்பு, அதாவது ஃப்ரீக்வன்சி டிஸ்ரப்ஷன், சில தளங்களில் உள்ள முக்கிய கருவிகளை முற்றிலும் முடக்கியது. இந்தியா அந்த இரவில் ஒரு போர் நடத்தவில்லை, ஒரு சோதனை செய்தது. அந்த சோதனையில் JF-17 தோல்வி அடைந்தது. JF-17 தவறான தருணத்தில் வெளிச்சத்திற்கு வந்த இரண்டாவது உண்மை அதன் ராடார் செயல்திறன். பாகிஸ்தான் அதை உயர்தர ராடார் திறன் என்று வெளியில் விளம்பரம் செய்தாலும் அதன் உண்மையான நிலை அப்படி இல்லை. ஆபரேஷன் சிந்தூர் நடந்த இரவில் சில பாகிஸ்தான் விமானிகள் VHF தொடர்பு வழியாக தங்கள் தளத்திற்கு சொன்னது, எங்களுக்கு முன்னிலையில் எதுவும் தெரியவில்லை. ஒரு விமானிக்கு மிக மோசமான கனவு என்னவென்றால், எதிரி தன்னை பார்க்க முடிகிறது, ஆனால் நான் அவரை பார்க்க முடியவில்லை. அந்த நேரத்தில் JF-17 விமானிகள் அதே கனவை உண்மையில் அனுபவித்தனர். பாகிஸ்தான் விமானப்படையின் தொலைத்தொடர்பு பதிவுகளில் இருந்த ஒரு வரி பின்னர் உள்மன்றத்தில் லீக் ஆனது. வானத்தில் ஏதோ நகர்கின்றது, ஆனால் எங்கள் கருவிகளில் எந்த தடையும் இல்லை. இந்த வரி பாகிஸ்தான் விமானியால் எதிரியை பார்க்க முடியவில்லை, அவரது கருவிகளும் எதிரியை பார்க்கவில்லை, ஆனால் யாரோ அருகில் இருக்கின்றார்கள் என்ற உணர்வு மட்டும் இருந்தது. அவ்வளவுதான். அனைத்து JF-17 விமானங்களையும் தரையிறக்கி விட்டார்கள். எந்த ஒரு மோதலிலும் அந்த விமானங்கள் ஈடுபடவில்லை. அதே விமானங்கள் இன்று பாகிஸ்தானிய சமூக ஊடகங்களில் ஆஹா ஓஹோ என்று புகழப்படுகின்றன.